புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறு வடிவம் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் பல்வேறு சவால்களை சந்தித்து நான்கரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை தமிழகத்திற்கு தந்திட்ட சரித்திர சாதனைகளையும் மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதோடு எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, உலக தமிழர்களின் ஒரே அடையாளம் தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு நெருப்பாற்றிலே நீந்தி மக்கள் பணியாற்றி வருகின்ற எளியவர், தூயவர், பண்பாளர், காலம் தந்த கொடை, கருணையின் வடிவம், தாயுள்ளம் கொண்ட அனைவரையும் அரவணைத்து வருகின்ற தெய்வ குணம் கொண்ட நம் குல தெய்வம், கழகத்தின் காவல் தெய்வம், புரட்சிகள் பல படைத்திட்ட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர்த்திடுவோம், மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டிடுவோம் என இக்கூட்டத்தின் சூழலை ஏற்ப பலத்த கரவொலி எழுப்பி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பிலும், அதைத் தொடர்ந்து சிறப்பு தீர்மானமாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்
அந்த தொகை கொடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு தேர்தலை எதிர்நோக்கி மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் என்று சொன்னார். வாக்குக்காகத்தான் இந்த மூவாயிரம் ரூபாய் தருகிறார் என்று இன்றைக்கு மக்கள் அங்கங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு கிராமங்கள் தோறும் அங்கங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சட்டமன்ற ஒவ்வொரு தொகுதியிலும் இன்றைக்கு இன்றைக்கு பரிசு பொருள்களாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதை வழங்கினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இன்றைக்கு எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று, எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என்று இன்றைக்கு முடிவு செய்து விட்டார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருநூறுக்கும் அதிகப்படியான இடங்களை நாம் பெற்று வருவது உறுதி. இன்றைக்கு விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவார்கள் வந்தால் நல்லது என்று கட்சிக்காரர்களும் பேசுகிறார்கள், பொதுமக்களும் பேசுகிறார்கள். அவர் வந்தாலும் நமக்கு சாதகம், வராட்டினாலும் நமக்கு சாதகம். பாதகம் திமுகவுக்கு தான். அதுவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. எடப்பாடியார் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த பொது தேர்தலில், அன்றைக்கு நடைபெறுகிற தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பது உறுதி என்பதை நேரத்தை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பேரவையை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு நம்முடைய அண்ணன் அவர்கள் அடிக்கடி ஆலோசனைகளை வழங்கி நாம் எப்படி பணியாற்ற வேண்டும், நம்முடைய எத்தனை பேரை எப்படி ஒழுங்குபடுத்தி கட்சி பணியாற்ற வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய எடப்பாடி அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அறிக்கையில் விடுகிறார்கள். ஒவ்வொரு அறிக்கையிலும் கட்சி பணியாற்றுவதும் கழக பணியாற்றுவதை பற்றி நமக்கு தெரிவிக்கிறார்கள். அந்த பணிகளையும் ஒழுக்கம் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய பேரவை செயலாளர் அவர்களும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரியான பணிகளை நமக்கு வழங்குகிறார்கள். அந்த பணிகளையும் சிறப்பான முறையில் நாம் பணியாற்றி அத்தனை நிர்வாகிகள் என்ன ஆலோசனை வழங்குகிறார்களோ அந்த ஆலோசனை ஏற்று சிறப்பான முறையில் பணியாற்றி நாம் வெற்றி பெற்று நம்முடைய எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அத்தனை பேர் அனுமதி அனு அரும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்தின சுருக்கமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு மணி அளவிலே பல பேர் நம்முடைய ரயில் நிலையங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கிறது, உணவு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டியது இருக்கிறது. ஆகவே அன்பு சகோதரர் நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டம் மாணவர் அணி, இளைஞர் அணி பல்வேறு நிகழ்வுகளை பங்கேற்று வரலாற்று சாதனை படைத்திருக்கிற ஜி ஏ டெல்லி பாபு கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை துணை செயலாளர் அவர்கள் கருத்துக்களை வழங்குவார்.
இருவரும் தெய்வங்களை வணங்கி வரலாற்று சிறப்புமிக்க புரட்சித் தலைவி அம்மாவின் திருப்பெயரை தாங்கியிருக்கிற அம்மா பிறந்தநாள் விழாவினுடைய கூட்டத்தை எப்படி சிறப்பாக செயல்பட வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நல்லதொரு ஏற்பாட்டை செய்திருக்கிற கழகத்தினுடைய பேரவையினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் திருமங்கலம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும்
இங்கே மிக சிறப்பான முறையில் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை மாநில செயலாளர் அண்ணன் முன்னாள் அமைச்சர் இணை செயலாளர் அவர்களே, துணை செயலாளர்களே மற்றும் மாவட்ட செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேரத்து வணக்கத்தை பரிசாற்றம் செய்து கொண்டு மதிய நேரம் மதிய மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த அண்ணன் ஆர்பி அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக்.
அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய இன்றைக்கு இரும்பு தேசத்தின் கருமனிதர் குடிமராமத்து நாயகன், இன்றைய சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் ஐயாவுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அருமையான கூட்டம் தகுதியோடு அருமை அண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்றை மட்டும் நினைவு கொள்ள வேண்டும். அதாவது பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து என்று நினைக்கிறேன். இந்த ஆலயத்திலே முப்பத்தி நான்காம் ஆண்டு விழா, கழகத்தினுடைய தொடக்க ஆண்டு விழா, மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் அருமையாக இரண்டு வாசனங்களை சொன்னார்கள். If God be with us, who can be against us என்று சொன்னார். If God be with us, who can be against us என்று சொன்னார்கள். இறைவன் நம்மோடு இருக்கையில் யார் நம்மை வெல்ல முடியும் என்று சொன்னார்கள். அதே போல if if the people be with us, who can be against us என்று சொன்னார்கள். மக்கள் நம்மோடு இருக்கையில் யார் நம்மை வெல்ல முடியும் என்று சொன்னார்கள். அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மக்களும் நம்மோடு இருக்கிறார்கள், இறைவனும் நம்மோடு இருக்கிறார். நாம் வெல்ல வேண்டியது மட்டும்தான் நம்முடைய கடமை. அதற்கு நாம் கடுமையாக பணியாற்ற வேண்டும். இன்றைக்கு இன்றைக்கு திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லம் தேடி என்று சொல்கிறார்கள். ஒரு இல்லத்துக்கு அவங்க வரல. ஆனால் நாம் செய்ய வேண்டியது மக்களின் உள்ளம் தேடி மக்களின் உள்ளங்களிலே இடம் பெறுகின்ற அளவுக்கு நாம் செயல்பட்டு செயல்பட வேண்டும். இன்றைக்கு அதுதான் முக்கியமான ஒன்று. அந்த அளவிலே எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய மாவட்டத்துடைய அமைச்சர், முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அருமை அண்ணன் கே சி வீரமணி அவர்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர் எங்கள் மாவட்டத்துடைய பேரவை செயலாளர் வந்திருக்கிறார் கராத்தே மணி அவர்கள். நாங்கள் எல்லாம் அண்ணன் சொன்ன ஆணையின்படி ஐம்பது வாரம் அருமையாக இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டோம்.
நீங்களும் அருமையாக செய்திருக்கிறீர்கள். அனைவருடைய பாதங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு மீண்டும் இதய தெய்வம் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, புரட்சித்தலைவரின் ஆட்சி மீண்டும் மலர்வதற்கு கட்டியம் கூறுவதைப் போல மீண்டும் மலர வேண்டும் என்று சொன்னால், அலை வீசும் கடல் ஆழத்திலே ஒரு வீசும் என் முத்துக்கள் மலரும், மேகமுட்டும் மலைமுகட்டில் அகில் மரங்கள் மலரும், சந்தனத்தை தேய்க்க தேய்க்க விந்தை நறுமணம் மலரும், குளிர்ந்திருக்கும் குளத்திலே காலையில் தாமரை மலரும், மயக்க மாலையில் அலி மலரும், சங்கம் வளர்த்த மதுரையிலே சங்க தமிழ் மலரும், சண்பக தோப்பிலே செழும் தண்டல் மலரும், அன்பு ஊரும் மண்ணை நாக்கிலே பிள்ளைக்கு தாலாட்டு மலரும், எண்ணும் போதே எப்போதும் நெஞ்சில் கவிதை மலரும், தென்னவெடுத்த தோள்களில் வெற்றி தரும் வீரம் மலரும், வீரம் வளர்த்த ரத்தத்தின் ரத்தத்திலே மீண்டும் புரட்சியின் ஆட்சி, புரட்சி அம்மாவின் ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மலரும் மலரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.